Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
நம்மோடு ஏபிவிபியினுடைய மகளிர் ஒருங்கிணைப்பாளர் வேதாஞ்சலி இணைந்திருக்கிறார். கோவை கொடூரத்துக்கு 7 தனிப்படைகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. காவல்துறை தீவிரமாக நடவடிக்கை எடுத்து வருகிறதா சொல்கிறாங்க. இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு, மாணவிகளுக்கு பாதுகாப்பற்ற மாநிலமாக உருவாகி இருக்கிறது என்று தலைவர்கள் விமர்சனம் பண்ணியிருக்காங்க. உங்கள் பார்வை?
வணக்கம். நம்மளோட தமிழ்நாடு அப்படின்ற ஒரு சுதந்திர நாடு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சுதந்திரமான ஒரு மாநிலம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. இந்த நிலையில நம்ம தமிழ்நாட்டு முதல்வருக்கு சட்டம்னா என்னன்னு தெரியாது, ஒழுங்குனா என்னன்னு தெரியாதுன்ற அளவுலதான் இந்த சட்டம் ஒழுங்கு தமிழ்நாட்டுடைய அரசாங்கம் நடத்திட்டு இருக்காங்க. ஏன் ஒரு கள்ளச்சாராய விஷயத்துல ஆரம்பிச்சு கஞ்சா இந்த போன்ற பல்வேறு தரங்கெட்ட செயல்கள்ல ஈடுபடக்கூடியவங்களும் அவங்களோட அரசியல் கட்சியில இருக்கும் நிலையில இந்த அரசாங்கம் தற்போது ஆட்சி காலத்துல இருக்கும்போது பெண்கள் வந்து முன்னேற்றம் அடைகிறாங்க, பெண்கள் வந்து சாதிக்கிறாங்க அதிகமா, பெண்களோட பாதுகாப்பு இங்கதான் உறுதி செய்யப்படுது. இந்த மாதிரி ஏறக்கூடிய மேடைகள் எல்லாமே வந்து நம்மளுடைய முதல்வரும் சரி, அந்த நம்ம தமிழ்நாடு ஆட்சியில இருக்கக்கூடிய எம்பி திருமதி கனிமொழி அவர்களும் சரி, ஏறும் மேடைகள் எல்லாம் போகும் இடங்கள் எல்லாம் வந்து சொல்லிட்டே தான் இருக்காங்க. ஆனா நம்ம பார்த்தோம் அப்படின்னா அண்ணா யூனிவர்சிட்டியோட விஷயம் நடந்து முழுசா ஒரு வருட காலமாகல, அந்த விஷயத்துல இருந்தே நம்ம மக்கள் இன்னும் வெளியே வரல அப்படிங்கிறது போல மாத்தி மாத்தி இந்த மாதிரியான பெண்களுக்கும் குறிப்பாக மாணவிகள், பள்ளி கல்லூரி மாணவிகளுக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு துயர சம்பவம் அப்படிங்கிறது வந்து தொடர்ந்து தமிழ்நாட்டுல தமிழகத்துல இந்த அரசாங்கத்தின் கீழே நடந்துட்டுதான் இருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா முக்காவாசி இடங்கள்ல வந்து இந்த மாதிரியான ஒரு குற்றச்சாட்டுக்கு உள்ளாபவர்கள் வந்து இவங்களுடைய கட்சியில தான் இருக்காங்க அப்படிங்கிறதுமே வந்து குறிப்பிடத்தக்கது. இதற்கான எடுத்துக்காட்டு நம்ம எடுத்தோம் அப்படின்னா எவ்வளவோ பேர் சொல்லலாம். ஏன் நம்ம அண்ணா யூனிவர்சிட்டி விஷயத்துலயுமே வந்து நம்ம பார்க்கணும், யாரு இந்த மாதிரி ஒரு ஒரு பெரிய ஒரு மாநிலத்துல இருக்கக்கூடிய பெண்கள் வந்து சுதந்திரமா நடக்க முடியாத நிலைமை. அதுவும் கோயம்புத்தூர் கோவை நம்ம கோவை ஏர்போர்ட் கிட்ட, அது நம்மளுக்கு வந்து சர்வதேச விமான நிலையம் அப்படின்ற ஒரு இடத்துல அவ்வளவு செக்யூரிட்டி இருக்க இடத்துல ஒரு பெண்ணை கார் கண்ணாடியை உடைச்சு நபர்கள் வந்து கடத்தி சென்று பாலியல் பலாத்காரம் செய்யற நிலையில தான் வந்து தமிழக அரசாங்கம் வந்து காவல்துறையினரும் வந்து இருக்காங்க. ஏன் காவல்துறையினருக்கும் இதுல சம்பந்தம் இருக்கா? காவல்துறையினருக்கு வந்து உதவியோட தான் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்குதான்னு வந்து இந்த கோயம்புத்தூர் ஏர்போர்ட் கிட்ட நடந்த சம்பவத்துக்கு அப்புறம் ரொம்பவே சந்தேகமா இருக்கு. ஏன்னா
வேதாஞ்சலி, தமிழ்நாடு பாஜகனுடைய தலைவர் நயினார் நாகேந்திரன் ஒன்று குறிப்பிட்டிருக்கார்.
சொல்லுங்க.
18,500 வழக்குகள் இந்த திமுகவுடைய இந்த ஆட்சி காலத்தில் மட்டுமே பாலியல் வன்கொடுமை வழக்குகள், போக்சோ வழக்குகளுடைய எண்ணிக்கை ரொம்ப அதிகரிச்சிருக்கு என்றெல்லாம் குறிப்பிட்டிருக்கார். அதே நேரத்தில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு தமிழ்நாடு அரசினுடைய சமூக நலத்துறை ஒன்றை தெரிவித்தது, மக்களிடம் பெண்களிடம் நிறைய விழிப்புணர்வு ஏற்பட்டிருக்கு, விழிப்புணர்வு ஏற்பட்டதுனால நிறைய புகார்கள் வருது, அந்த புகார்களை பதிவு செய்ததுனால அந்த எண்ணிக்கை அப்படி தெரியுது, அப்படியெல்லாம் இல்லை அப்படின்னு மறுத்திருக்காங்க.
நம்ம என்ன இப்போ நீங்க சொன்ன மாதிரி 18,000 வழக்குகள் அப்படிங்கிறது வந்து உண்மையா அப்படின்னு நம்மளுக்கு இன்னும் தெரியாது. ஏன்னா இன்னும் எத்தனையோ கணக்கான ஆயிரம் வழக்குகள் கூட நம்மளுக்கு தெரியாம இருக்கலாம். கண்டிப்பா கிடையாது. இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலையில ஒரு பெண் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு சொன்னா அந்த பெண்ணை மிரட்டி அந்த பெண்ணை வந்து அடக்குமுறையில வந்து அடக்கி வைக்கிறதுக்கான ஒரு நபர்களாதான் வந்து அந்த பெண்ணை துன்புறுத்தும் நபர்கள் இருப்பாங்க. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு பின்னாடி பினான்சியல் பேக்ரவுண்ட், பொலிட்டிக்கல் பேக்ரவுண்ட் இந்த மாதிரியான முக்கியமான விஷயங்களுமே நம்ம பார்க்கப்படுறோம். இப்ப அந்த 18,000 அப்படிங்கிற எண்ணே வந்து எவ்வளோ 18,000 பேர் பெண்களும் குழந்தைங்களும் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறதே வந்து ஒரு ஏத்துக்க முடியாத ஒரு எந்த ஒரு விதத்திலயுமே வந்துட்டு நம்மளால அது என்ன எப்படின்ற ஒரு வார்த்தையில வந்து சொல்ல முடியாத ஒரு வழியை தான் தருது. தமிழ்நாட்டுல இத்தனை பேர், இத்தனை பெண்கள் வந்து எத்தனையோ பள்ளி கல்லூரிகள்னு சொல்லி சுதந்திரமா இப்பதான் வந்து ஒவ்வொரு, ஏன்னா பெண்கள் வந்து ஒரு இடத்துக்கு போய் ஒரு கல்வி தர்றதுல எவ்வளவு கஷ்டம் இருக்கு அப்படின்னு அந்த பெண்களுக்கு தான் தெரியும். ஒரு பஸ் ஏறி ஒரு பள்ளி கல்லூரிக்கு போறதா இருக்கட்டும், வழியில அவங்க எவ்வளவு பாக்குறாங்க, என்ன பண்றாங்க, எவ்வளவு பேர்னால அவமதிக்கப்படுறாங்க, எவ்வளவு பேர்னால முறைகேடுக்கு உள்ளாகுறாங்க அப்படின்றது வந்து ஒவ்வொரு பெண்ணும் பள்ளி கல்லூரிக்கு சென்று வரக்கூடிய ஒவ்வொரு பெண்களுக்கு மட்டும்தான் தெரியும். அப்படி இருக்கும்போது பெண்களுக்கு மகளிருக்குன்னு சொல்லி தனி பஸ் தேவையில்ல. ஆனா பெண்கள் பத்திரமா போயிட்டு வர்றதுக்கான ரோட்ல ஒரு சிசிடிவி இருந்து கூட அது வேலை செய்யாத நிலையில எத்தனையோ இடங்களுமே இருக்கு. பெண்கள் பாதுகாப்பு அப்படிங்கிறது இந்த அரசாங்கத்துல வந்து முழுமையாக கேள்விக்குறியாகப்பட்ட ஒன்றுதான் அப்படின்றது வந்து நிதர்சனமான உண்மை.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நிறைய பட்டதாரி பெண்கள் படித்துவிட்டு வேலைக்கு செல்ற பெண்கள் அதிகமாக இருக்கிற ஒரு மாநிலம்னு தமிழ்நாடு அரசு பெருமிதமாக சொல்லுது. ஆனால் இது போன்ற ஏதாவது ஒரு அரிதிலும் அரிதாக நடக்கிற அசம்பாவிதங்களை ஏன் அது வந்து மிகைப்படுத்துகிறார்கள் என்றெல்லாம் ஒரு கருத்தும் திமுக தரப்புல அல்லது தமிழ்நாடு அரசு தரப்புல சொல்றாங்களே, அது சரியா?
தமிழ்நாட்டுல பெண்கள் வந்து அதிகமான இடத்துக்கு வேலைக்கு போறாங்க அப்படின்றதுக்கு எந்த வகையிலும் வந்து தமிழ்நாடு அரசு பொறுப்பு எப்படி ஏற்றுப்பாங்கன்னு எனக்கு தெரியல. இப்ப இருக்கக்கூடிய வளர்ந்து வரும் ஒரு நாடாக இருக்கக்கூடிய நம்ம இந்தியால தமிழ்நாட்டுல வந்து ஒரு பெண் வந்து வேலைக்கு போறா அப்படின்னா அந்த அளவுக்கு அவங்களோட வீட்டுல சுதந்திரம் கொடுத்திருக்காங்க. அந்த வீட்டுல கிடைக்கிற சுதந்திரம் கண்டிப்பா பெண்களுக்கு ரோட்டில் இல்லை அப்படிங்கறதுதான் உண்மை. அந்த பொண்ணு எத்தனையோ லட்ச விஷயங்களை தாண்டி அந்த பெண் வேலைக்கு செல்லும் இடத்திலும் கூடவே வந்து தரமற்ற சில நபர்களால இந்த மாதிரியான பல்வேறு துன்புறுத்தலுக்கு உள்ளாக்கப்படுறாங்கன்றது உண்மை. இதுல எந்த விஷயமும் வந்து நிறைய பெண்கள் வந்து வெளியே சொல்றது இல்லை. ஏன்னா சொன்னா எங்க வெளியே போக முடியாது, நம்மளால ஒரு இடத்துக்கு வேலைக்கு போக முடியாது. ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய காலநிலை மாற்றத்துல வந்து பார்த்தோம் அப்படின்னா வருவாய் அப்படிங்கிறது வந்து ஒரு குடும்பத்துல 4 பேர் இருந்தாலும் 4 பேரும் சம்பாதிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில இருக்கும். அப்படி இருக்கும்போது அவங்களுடைய குடும்ப சூழ்நிலைகளுக்காக எத்தனையோ பெண்கள் வந்து வேலைக்கு எத்தனையோ துன்புறுத்தல்களை தாங்கி கொண்டும் அதை வெளியே சொல்ல முடியாமலும் பயத்திலையும் தான் இருக்காங்க. பெண்கள் வேலைக்கு போறாங்க, பெண்கள் வேலைக்கு போறாங்க அப்படின்றதுல வந்து தமிழக அரசாங்கம் அவங்களால எத்தனை பேர் பெண்கள் வேலைக்கு போயிருக்காங்க, அரசாங்கத்தினால எத்தனை பேர் வேலைக்கு போயிருக்காங்கன்ற ஒரு நம்ம டேட்டா கேட்டோம் அப்படின்னா அவங்களால கொடுக்க முடியுமான்னு தெரியாது. ஏன்னா பெண்கள் இவங்களோட அரசாங்கத்துக்கு கீழே நடக்கிற இத்தனை துன்புறுத்தல்களையும் தாண்டி அவங்க ஒரு வளர்ச்சி பாதையை நோக்கி போறாங்கன்றதான் உண்மையே தவிர இவங்கனால இவங்க ஆட்சி காலத்துல நடக்கிறதுனால இவங்கனாலதான் இவங்க இப்படி இருக்காங்கன்னு நம்ம சொல்ல முடியாது.
நன்றி, நன்றி வேதாஞ்சலி.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax Vest and Briefs.